வணக்கம். லால்குடி சப்தரிஷீஸ்வரர் அருளால் உலக மக்கள் நலம் பெற வேண்டும். பொதுவாக ஜோதிடத்தால் கண்டுபிடிக்க முடியாத விஷயமே கிடையாது. ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் அதில் உள்ள பனிரெண்டு ராசிகளும் உலகத்தை பார்க்கக்கூடிய பன்னெண்டு ஜன்னல்கள். உலகத்தில் எல்லா விஷயத்தையும் ஒரு அறையில் உட்கார்ந்து கொண்டு சாதாரணமாக கண்டுபிடித்திடலாம். நிபுணராக இருந்தால் கட்டாயமாக எங்கேயோ நடக்கக்கூடிய விஷயத்தையும் சொல்ல முடியும். ஒரு உதாரணம், ஒரு தாய் தந்தை தன்னுடைய பெண்ணுடைய ஜாதகத்தை கொண்டு வந்து காமிக்கிறாங்க. அவர்களுடைய தாய் தந்தை ஜாதகத்தையும் அந்த பெண் ஜாதகத்தையும் உற்று நோக்கும்போது அந்த பெண் அவர்களுக்கு பிறந்த பெண் இல்லை என்பது கணக்கு வருது. இதை அவர்களிடம் சொல்கிறேன், இது வந்து உங்களுடைய பெண் ஜாதகம் இல்லை என்று சொல்கிறேன். அதிர்ச்சி அடைகிறாங்க. அது எப்படி சொல்ல முடியும், நாங்கள் தான் என்னுடைய பெண் என்று தானே சொல்கிறோம். ஆனால் அந்த ஜாதகத்தில் தத்து புத்திர யோகம் காமிக்கிறது. இந்த ஜாதகர் பிறந்த இடம் வேறு, வளர்ந்த இடம் வேறு, தத்து கொடுக்கப்பட்டது போல ஒரு அமைப்பை காட்டுகிறது. முடிவில் அந்த பெற்றோர் ஒப்புக்கொள்ளுகிறார்கள். அவங்க அவங்களுடைய தாயாருடைய சகோதரி பிரசவத்துக்கு பிறகு இறந்து போகிறாள். அதை குழந்தை பருவத்தில் இருந்தே எடுத்து இவர்கள் வளர்க்கிறார்கள். அந்த குழந்தைக்கு யார் தாயார் என்பதை சொல்லாமலே வளர்க்கிறார்கள். அந்த குழந்தைக்கு நினைவு தெரிந்து கூட இவர்களையே தாயார் தந்தையார் என்று நம்பிக்கொண்டிருக்கிறது. இது எல்லாமே ஒரு ஜோதிடருடைய கண்ணை கட்டிவிட முடியாது. ஜோதிடரால் எல்லா விஷயங்களையும் ஒரு எக்ஸ்ரே எடுத்தது போல, ஒரு ஸ்கேன் எடுத்தது போல கட்டாயமாக கண்டுபிடிக்க முடியும்.
ஐ அவருடைய ஐந்தாம் இடத்தையும் பதினோராவது இடத்தையும் பார்த்தாலே வெகு எளிதாக புரிந்து கொள்ள முடியும். இவர் தத்துபுத்திர யோகமா இல்லது இவர்களுக்கு பிறந்தவர் தானா? நமக்கு பிறக்கும் குழந்தை ஐந்தாம் இடம், தத்து எடுக்கும் இடம் பதினோராவது இடம். காரணம், வேலை செய்யாது எந்த முயற்சியும் இல்லாமல் ஒரு லாபம் கிடைக்கிறதுனா அது பதினொன்று. தத்துபுத்திரம் என்பது இவர்கள் உருவாக்கவில்லை, யாரோ உருவாக்கினதை இவர்கள் தத்து எடுத்துக்கொள்கிறார்கள். ஆக ஜோதிடத்தில் யாரும் ஜோதிடரை ஏமாற்றவே முடியாது, பொய் பேசவே முடியாது. எல்லா விஷயங்களையும் ஜோதிடர் ஜோதிடத்தின் மூலமாக கண்டுபிடிக்க முடியும். இப்போ ஒரு உதாரணம், ஒரு அம்மையார் மிகுந்த ஏழ்மை நிலைமையில் இருக்கிறதா சொல்கிறாங்க. எங்களுக்கு வந்து ஜோதிடம் பார்க்க பைசா கொடுக்கவே வழி இல்லை. அதை எடுத்து பார்க்கும்போது அந்த ஜாதகம் ஒரு கோட்டீஸ்வர ஜாதகம். காரணம், ரெண்டு ஆறு பத்தை பார்த்தாலே ரெண்டு வந்து வருமானம், ஆறு ஏதாவது ஒரு தொழில் மூலம் வரக்கூடிய வருமானம், பத்து என்பது அதிகாரம், செல்வாக்கு. இந்த மூன்று இடங்களையும் பார்க்கும்போது அவர்கள் கோடிக்கணக்கான ஒரு பணம் வைத்திருக்கிறார்கள், இது தெரியுது. இதுவும் போக லக்னத்திலேயே ஸ்ரீ லக்னம்னு ஒன்று இருக்குது. ஸ்ரீ லக்னம்னா மகாலட்சுமியுடைய லக்னம். அந்த லக்னத்தை பார்க்கும்போதும் செழிப்பாக இருக்காங்க. இதை அவர்களிட்ட கேட்குறோம், அவர்கள் முடிவில் ஒப்புக்கொள்கிறார்கள். ஆனால் சட்டத்திற்கு புறம்பான வழியில் சம்பாதிக்கப்பட்ட பணம், அதனால் அவர்கள் வெளியே சொல்லிக் கொள்வதில் சில தயக்கங்கள் இருக்குது. அப்போது ஜோதிடரிடம் எந்த விஷயத்தையும் மறைக்கவோ மறுக்கவோ முடியாது. சரியான முறையில் ரெண்டாம் இடம், ஆறாம் இடம், பத்தாம் இடத்தை பார்த்து அந்த செல்வத்தை தரக்கூடிய அமைப்பு நன்றாக இருக்கிறதா, சந்திரன் என்ன நிலைமையில் இருக்கிறார், சுக்கிரன் என்ன நிலைமையில் இருக்கிறார், இதை பார்த்தாலே ஒருவருடைய செல்வ செழிப்பு தெரிஞ்சிடும். காரணம், ஆறாம் இடம் கடன், பதினோராவது இடம் லாபம், பதினோராவது இடம் வலுத்திருந்து ஆறாவது இடம் பலம் இழந்திருந்தால் அவர் கோடீஸ்வரர். காரணம், ஆறு கடன், கோடீஸ்வரருக்கு கடன் இருக்க வாய்ப்பில்லை. ஆனால் பதினோராவது இடம் மங்கி போய் பலகீனமாகி ஆறாம் இடம் அதிகமாக இருந்தால் அவருடைய பணம் முழுவதும் கடன் தான். கடனாலேயே வாழ்கிறார், எல்லாருக்கும் கடன்பட்டு இருக்கிறார். அவருக்கு சுய லாபம் என்பது கிடையாது. ஆக சில அணுகுமுறைகளை வைத்து பார்க்கும்போது அவருடைய பண அளவு, செல்வத்தின் நிலை, இதை வெகு எளிதாக கண்டுபிடிக்கலாம். அதனால் அவர் ஏழை என்று சொன்னாலும் நம்ப வேண்டிய அவசியம் இல்லை. அல்லது ஒருவர் உடம்பு ஃபுல்லாக நகை போட்டு கொண்டு வருகிறார், ஆனால் அந்த நகையை நகையை நம்ம உரசிலாம் பார்க்க முடியாது. அந்த ஜாதகத்தை பார்க்கும்போது இது எல்லாமே இவருடைய நடிப்பு, இவர் போலியான ஆசாமி அல்லது வேறு யாரையோ ஏமாற்றி சம்பாதித்தவர் என்பதை வெகு எளிதாக கண்டுபிடிக்கலாம். இவராக சம்பாதிச்சதா, சட்டத்துக்கு புறம்பானதா? பொதுவாக பனிரெண்டில் சூரியன், பனிரெண்டில் சூரியனால சிறை செல்லும் யோகம் பன்னெண்டாவது இடத்துல. ஒரு உதாரணத்துக்கு மகாத்மா காந்தியுடைய ஜாதகத்தில் பன்னிரெண்டில் சூரியன், அதாவது குற்றம் செய்திருக்கணும்னு அவசியம் கிடையாது. வெகு நாட்கள் சிறைச்சாலையில் இருப்பவருடைய ஜாதகத்தில் பன்னெண்டில் சூரியன் பலமாக இருக்கும். பன்னெண்டு என்பது சிறைச்சாலை. பன்னெண்டில் சூரியன் என்றால் அரசாங்கத்துக்கு விரோதமான ஏதாவது ஒரு செயலில் போயிருப்பார். அல்லது பனிரெண்டில் சூரியனும் ராகுவும் சேர்ந்து இருந்தால் அவர் வெளிநாட்டில் வாழ்வார். இப்போ பொதுவாக அந்த காலத்தில் தண்டனையே நாடு கடத்துதல்னு ஒரு தண்டனை உண்டு. அதாவது அந்தமான் தீவுக்கு அனுப்பிச்சிருவாங்க. ஸோ நாடு கடத்தப்படுவதும் ஒரு தண்டனை தான். அதே போல் வெளிநாட்டிலேயே இங்கே உள்ளவர் வெளிநாட்டிலேயே வாழ்வார், அதுவும் ஒரு தண்டனை தான். அப்போது பன்னிரெண்டில் சூரியனும் ராகுவும் இருக்கணும். அந்த ராகு சூரியன் சேர்ந்து இருக்கும்போது அல்லது ராகு சந்திரன் சேர்ந்து இருக்கும்போது கட்டாயமாக வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும்.